Vivo V30e அப்படின்ற மொபைலை விவோ கம்பெனி தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ப்ரைஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல மொபைல்ஸ் அதிக ஃபீச்சர்ஸ்களை வந்து வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ப்ராசஸர் வச்சு வருது. மொபைலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே ப்ராசஸர் தான். அந்த ப்ராசஸரில் கோட்டை விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இது நல்ல ப்ராசஸர் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த இவங்க கொடுக்குற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நல்ல சூப்பரான ப்ராசஸரே கிடைக்கும். அதாவது 8 Gen 1 இவங்களோட கம்பெனியான ஐக்கூலே கிடைக்கும். பட் ஆனால் விவோ இன்னும் அந்த பழைய ட்ரெண்டிலே தான் இருக்காங்க. அதாவது மக்களுக்கு வந்து நல்ல டிசைன் ப்ளஸ் செல்ஃபி கேமரா கொடுத்தா வாங்கிடுவாங்க அப்படின்ற விதத்தில் இந்த ப்ரைஸிங் பண்ணியிருக்காங்க. சரி, இதோட ஸ்பெக்கை பற்றி பார்த்துலாம், அப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க இது இந்த மொபைல் ஒர்த்தா இல்லையா அப்படின்ட்டு. 120 Hz full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சைடில் கர்வ்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 50 மெகா பிக்சல் வந்து ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா கொடுத்துருக்காங்க. இதனால தான் மக்களை இதை ஹிட் அடிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆஃப்லைனில், அதாவது கடைகளில் வாங்க கூட மக்களுக்கு. இதோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டிராகன் 6 Gen 1 கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் காண சொன்னேன். அதாவது ரொம்ப லோ பவர் சிபியூவாக கொடுத்துருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 8 Gen 1 கிடைக்கும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். 8 GB RAM வேரியண்ட்டில் வருது. அது மட்டும் இல்லாமல் 8 GB RAM virtual RAM, அதாவது இன்டர்னல் ஸ்டோரேஜே விர்ச்சுவல் ரேமாக யூஸ் பண்ணிக்கும். இதோட பேக் கேமரா பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட 50 மெகா பிக்சல் கேமரா வருது. With 8 mega pixel ultra wide சென்சாரோட வருது. அது கூட ஆரா லைட்டுன்ற ஒரு கேமிக், அதாவது இதெல்லாம் ஆரா லைட்டுன்னு ஒரு ரிங் லைட்டை போட்டால் மக்கள் வாங்கிறவங்க இன்னும் நம்பிட்டு இருக்காங்க விவோ. அவங்க நம்பிக்கை நம்ம ஏன் கெடுக்கணும், அவங்க மட்டும் நம்பிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு மட்டும் இல்லாமல் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுக்குறாங்க. 5500 mAh battery with 44 watt fast சார்ஜிங்கோட வருது. ஆண்ட்ராய்டு 14 தான் ரன் ஆகுது. விவோ தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா 3 ஜென்ரேஷன் ஆண்ட்ராய்டு அப்டேட், அதாவது 3 வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவோம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 4 வருஷத்துக்கு செக்யூரிட்டி அப்டேட்டும் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 188 கிராம்ஸ் தான் இருக்குது. அந்த அளவுக்கு வெயிட்டாலாம் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 188 கிராம்ஸ் தான் இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆடியோ ஜாக் இல்லை, 3.5 mm. அதனால் USB-C மூலியமாக தான் நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி ப்ளூடூத் ஹெட்செட் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. IP64. இதை வச்சு நீங்கள் மழையிலலாம் நனைஞ்சிக்கலாம், ஃபோனை நனைக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. தண்ணி போச்சுன்னா கம்பெனி பொறுப்பாகாதுன்னு அவனுக்கு கையை விரிச்சிருவாங்க. ஸோ டியூயல் 5G pant கொடுத்துருக்காங்க. வைஃபை 6 கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா பழைய வெர்ஷன் ப்ளூடூத் தான் கொடுத்துருக்காங்க, 5.1 தான். ஸோ இதெல்லாம் ஓகே. ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ப்ரைஸ் தானே இதை டிட்டர்மைன் பண்ணும்போது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க Vivo. 8 GB RAM 128 GB internal ஸ்டோரேஜோட. GB RAM 256 GB internal storage பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. மே 9th offline ஸ்டோரில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது ஆன்லைனில் இருக்கிறதோட ஆஃப்லைனில் விற்றா தான் நல்ல சேல்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்மளாலேயும் எதிர்பார்க்கப்படுது. ஃப்ளிப்கார்ட்டில் ஆன்லைனில் கிடைக்கும். ஸோ இந்த மொபைலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதோட ப்ராசஸர் சேஞ்ச் பண்ணியிருக்கணுமா வேணாமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன கேட்டால் இந்த மொபைல் யாரும் வாங்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இதோட பெட்டர் மொபைலே கிடைக்கும். ஏன்னா ஒரு ப்ராசஸர் நல்லா இருக்கிற மொபைல் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஐஎஸ்பி, கேமராவோட ஐஎஸ்பி கூட மாறும், இமேஜ் சிக்னல் ப்ராசஸிங். ஸோ நீங்கள் ஒரு நல்ல ப்ராசஸரான மொபைல் வாங்குனா ஒரு better life long, I mean கூடுதலாக லைஃப் வரும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. நீங்கள் உங்களோட கருத்து கீழே பதிவு பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இந்த மாதிரி அதிக டெக் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், மொபைல் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கேஜெட் தமிழை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருக்கிறது Gadget Tamil.